ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். காலைல இருந்து எல்லாரும் வைப் பண்ணிட்டு இருப்பீங்க போல. ஸ்டார்ட் மியூசிக் ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆகிருச்சு. நான் இன்னும் பார்க்கல, because அது நல்லா ஃப்ரீ டைம்ல ரிலாக்ஸ்டாக பார்த்தா தான் நல்லா என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால. ஸோ கரெக்டாக ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ப்ரோமோ. எஸ், அதே பஸ் ஸ்டாண்ட் சீன் தான். நம்ம எல்லாரும் நினச்ச ஒரு விஷயம் தான் எங்கேயுமே நடந்திருக்கு. வெண்ணிலா எல்லா உண்மையும் விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. ஐ மீன், காவேரி வந்து வெண்ணிலாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் உட்பட எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஸோ கரெக்டாக அந்த டைமுக்கு விஜய் வந்துடுறாரு. உனக்கு என்ன தியாகின்னு நினப்பா அப்படின்னு சொல்லி இன்னும் நல்லா நாலு வார்த்தை ஸ்ட்ராங்காக திட்டி இருக்கணும். அது வந்து நம்ம எபிசோட்ல பார்த்துக்கலாம், நம்ம ஆர்வ கோளாற என்னெல்லாம் வந்து நம்ம விஜய் வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லி. ஃபைனலி வெண்ணிலா அவங்களுடைய கடமையை முடிச்சுட்டு போற மாதிரி. ஏன்னா குழந்தைய வச்சுக்கிட்டும் நீ விலகணும்னு நினைச்சேன் பாத்தியா, நீ வச்சிருக்கிறது தான் உண்மையான காதல், நீங்க தான் பர்ஃபெக்டான கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருடைய கையை பிடிச்சி சேர்த்து வச்சுட்டு, ஆக்சுவலாக இந்த விஷயங்கள்லாம் நம்ம எப்பயோ வந்து கணிச்சோம். வெண்ணிலா என்ட்ரிக்கு முன்னாடியே கணிச்ச ஒரு விஷயம் அது வந்து ஃபைனலி இன்னைக்கு ப்ரொமோல வந்து நமக்கு வந்தாச்சு. ரெண்டு பேருடைய கையை பிடிச்சி சேர்த்து வச்சுட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. அப்பாடா கிளம்பியாச்சு அப்படின்ற ஒரு மன அமைதி நம்ம வீக்காயிட்டி அப்படின்னு ஃபேன்ஸ்க்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ ரெண்டு பேரும் காரில் போக போகிறாங்க அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சிருச்சு. காரில் போகும்போது என்னெல்லாம் நடக்க போகுது, விஜய் வந்து கோவமா இருக்க போறாரா, நம்ம காவேரி என்ன சொல்லி விஜயை சமாதானப்படுத்த போறாங்க, அந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ ப்ரோமோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.